உங்கள் மேனி பளபளப்பாக கேரட்டை நன்றாக அரைத்து பாலில் கலந்து உங்கள் மேனியில் தடவி 10 நிமிடங்கள் கழித்து குளித்து வந்தால் மேனி பளபளப்பாகும். முகப்பரு குறைய தேங்காய் எண்ணெய், எலுமிச்சம் பழச்சாறு, சந்தனம் ஆகியவற்றை திட்டமான முறையில் கலந்து தொடர்ந்து முகத்தில் பூசி வந்தால் முகப்பரு குறையும். உங்கள் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் குறைய சிறிதளவு கடலை மாவை பால் ஏட்டுடன் கலந்து குழைத்து இரவில் படுக்கச் செல்லும் முன் முகத்தில் பூசி வைத்திருக்க வேண்டும். பின்பு காலையில் எழுந்ததும் பயிற்றம் மாவை முகத்தில் தேய்த்து கழுவிவிட வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்து வந்தால் முகத்தில் ஏற்படும் கரும்புள்ளிகள், தேமல் ஆகியவை குறையும். உங்கள் முகம் பளபளப்பாக வேண்டுமா? நல்ல சிவந்த ஆப்பிள் பழத்தை நறுக்கி ஒரு பாத்திரத்தில் போட்டு மத்து கொண்டு நன்கு கடைந்து மாவாக்கி கொள்ள வேண்டும். அந்த மாவுடன் சுத்தமான பால் ஏட்டை கலந்து முகத்தில் பூசி சிறிது நேரம் கழித்து முகத்தை கழுவி வந்தால் முகம் பளபளப்பாக இருக்கும்.